பேபாலில் போட்டு போகிறோம்.
பேபால நாங்க போடல. அது என்ன சொன்னது?
வடிவு நீளமெல்லாம் வடி, நீளம் வடி. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவுங்க.
ம். நிஷா, இந்த நீலம் வடிவா இருக்குல்ல? எந்த நீலம்? அந்த நீலத்தை விட.
இது இப்போ வந்த நீங்கள் பார்க்கவே இல்லை,
நீ போடு பாரு.
பார்க்கவே இல்லை. 1 2 3 4 துண்டு வச்சு தச்சு சூப்பராக தெரியும்.
ம்.
பாருங்க, தச்சு இருக்குது. சைஸ் பெருசாக ஆக்கலாம் நீங்கள் எவ்வளோத்துக்கும். 1 46 மட்டும் சைஸ் ஆக்கலாம். அவுட்டு விட்டால் சரி, தைக்க தேவையில்லை.
നിന്റെ വില?
225 யூரோ.
ഇത് സ്റ്റേഷൻ.
அதாவது நீங்கள் ரெயினில் வந்தால் பானஃபுக்கு முன்னுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு 100 மீட்டர் நேரே இருக்குது கடை.
Bielefeld.
Bielefeld பானஃபுக்கு முன்னால் இருக்குது. ஃபோன் நம்பரில் கல் வைக்கிறோம். வெயிட் இல்லாத கல், வெயிட் கல் இல்லை. 120 சின்ன சின்ன இது. அது கல் கூட சிவப்பு வேறு கல். 160 200 யூரோ. இல்லை கணக்கு இருக்குது. வேறு வேறு டிசைனில் இருக்குது, பார்க்கலாம்.
மாப்பிள்ளையர்.
டிசைன் தெரியும்.
ம். இப்ப எது விலை வித்தியாசமா?
விலை வித்தியாசப்படுது. இது 225, அது 275.
இது 200.
25.
25, அது 275.
அச்சோ.
இது 30 யூரோ.
20 யூரோ.
இது 20 யூரோ.
20 யூரோவில் பார்த்தீங்கன்னா சாரி, எல்லா கலர்லேயும் இருக்குது.
ம்.
கடைக்கு ஒர்க்குள்ள ப்ளவுஸ் விற்கிறோம். 30 யூரோ ஃபுல் ஒர்க்.
30.
இது ஒர்க் இல்லாதது.
உங்களுக்கு கேரண்டி. வேறு எல்லா இடத்தையும் விட உங்களுக்கு விலை கேரண்டி தருவோம்.
ஓகே.
எந்த உடுப்பும்
ம்.
அப்படி வேறு இடத்த மலிவாக இருந்தால் எங்களோட விலையை விட உங்களுக்கு உடுப்பு அந்த உடுப்பு ஃப்ரீ. எங்கள்கிட்ட இருக்கிற அதே உடுப்பு வேறு இடத்த மலிவாக இருந்தால் உங்களுக்கு அதே உடுப்பு ஃப்ரீயாக தருவோம். வேறு கடை ஜெர்மனில் இருக்கிற கடை.
ஓகே.
ஓகே,
ஓகே.
கண்டிப்பாக வாங்கோ, வந்து ஒரு தடவை பாருங்கோ.
இங்கே பாருங்க, உதாரணத்துக்கு இதெல்லாம் வெறும் 80 யூரோ. ரெண்டு எடுத்தால் 140.
ரெண்டு எடுத்தால் 140.
ஒன்று 80 ரூபா.
ம்.
எல்லாம் வேர்க்குள்ளாங்க. எனக்கு
கல்யாண வீட்டுக்கு அப்படி.
கல்யாணம் சாதத்தோட பர்த்டேக்கு கொண்டாடுறது ஃபுல்லாக இங்கே வந்து எடுக்கலாம். சரியான மளிகை போட்டு தருவோம். முதல் எது வேணும்னாலும் பார்சலில் போடுவோம். ஓகே, இங்கே எங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா புது புது மாடல் வந்து கொண்டிருக்கோம்.
ஓ. பேர் என்ன?
Lakshmi silk, Bielefeld, Germany.
Bielefeld. Address?
Address அதில் கேர்வ டின்னண்டால்ஸ். நீங்கள் அடிச்சிங்கன்னா வரும். லக்ஷ்மி சில்கண்டு அடித்தாலே வரும்.
ஓகே.
அதாவது உங்களுக்கு வீட்டை வாசல் தேடி வரும்.
இப்போ
நீங்கள் ஓடுற எது தேவைன்னு சொல்லிட்டாலும்.
ம்.
270
எல்லாம் 30 யூரோ.
யா.
ம்.
ஒரு 300 சொன்னவங்க.
30 யூரோ. பட்டுத்தாள் ஹோல்சேலில் 30 யூரோ.
30 யூரோ. அந்த அவ்வளோ அதில் இருக்கிற எல்லாம்
அதில் 30 யூரோ, சிலது கலந்துருக்குது. எல்லாம் 20 யூரோ.
20 யூரோ.
ஷர்ட் வரும், ஜீன்ஸ் வரும், எல்லாம் இருக்குது.
இது என்ன விலை ரூபாய்? விட்டுட்டு.
விலை
18 வயது மட்டும். ஓகே.
யா 30 யூரோ.
ம். 30 யூரோ. ஓகே.
கோட் சூட் செட்டா இதெல்லாம் 30 யூரோ.
இது
1 2 3 4 பாக்ஸ் ஜீன்ஸோட செட். இதை பார்த்தீங்கன்னா 30 யூரோ. எதை எடுத்தாலும் 30 யூரோ.
இது சின்ன ஆக்கள் இந்தியா.
யா, பெரியாக்கள் 16 மட்டும் வரும்.
16. ஓகே.
4 16. யா, 20 யூரோ. வெறும் 20 யூரோ.
சொல்லு
ம்.
ஓகே,
சொல்லு.
இது அதுக்கு முதல் போட்ட சார். இது பார்த்தீங்க 250.
250.
ம்.
இது வேறு இருக்கும், இது வேறு வேறு பேட்டர்ன், வேறு அதில் வேறு.
இதுதான் அந்த சாரி, 20 யூரோ சாரி. இந்த சாரியெல்லாம் 20 யூரோ.
200 ரூபாய் தான்.
என்ன
யோசிச்சே
இந்த தோடெல்லாம் 15 ரூபா. இது சாரிகளுக்கு, எல்லா சாரிகளுக்கும் பொதுவாக போடக்கூடிய தோடு. சில்வர் தோடெல்லாம் 5 ரூபா.
ம்.
10 ரூபாயின் தோடெல்லாம் 5 ரூபா. நல்ல மலிவு. மற்ற எல்லா தோடுமே 10 ரூபா.
போட போறீங்க, பிடிச்சதை
மற்ற எல்லா டிசைன் தோடுகளும் 10 ரூபா.
அவர்
இங்கே இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததை எடுங்க.
இங்கே இது எல்லாத்துக்கும் பொதுவாக போடக்கூடியது, வடிவாக இருக்குது.
ஒருக்கா தான் போடுற வாழ்க்கையில் ஒருக்கா என்ஜாய் பண்ண போறீங்க, போட்டுட்டு போயிடும்.
நிஷா
இதுகள் 3 யூரோ.
3 ரூபாம்மா.
3 யூரோ.
வடிவில்லையாடி?
இந்த தோடெல்லாம் 3 ரூபா.
சாதா வடிவா இருக்கு.
வேற எதுவும் இப்படி படுத்தினாருமோ பார்த்தா அது வடிவா இருந்தது.
சின்ன தோடெல்லாம் 3.
அப்ப நான் அதையே
அந்த சின்ன
சின்ன
எடுக்கிறேன்.
தோடு எல்லாமே 3 ரூபாயா.
நீங்கள் அப்புறம் ஃபீலிங் பண்ண கூடாது,
நல்ல மலிவாக இருக்குது.
இந்த குண்டமான
ஃபீலிங் பண்ணக்கூடாது.
இதுதான்.
இதை திட்டங்கள் திரு 60 யூரோ.
60 யூரோ. யா, தொட்டு
காஞ்சிபுரம் ஓகே. ரெண்டு ரெண்டு கலர்.
ரெண்டு கலர், 8 பீஸ் கலர் இது. மற்றபடி ஒரு கலர் ஜானா. என்னென்ன?
இது ரெண்டு கலர்.
ரெண்டு கலர். ஓகே.
உங்களோட இப்படி இருக்கும். யானை போட்டு
அந்த
டபுள் கலர்.
உனக்கு பிடிச்சிருக்கு நீ
200 ரூபா இந்த சாரி.
இதுவும் 200. ஓகே.
ஃபுல் தான்.
இப்ப
காஞ்சிபுரம் பட்டா.
இதுவும் காஞ்சிபுரம். ஓகே. பட்டுச்சாரியும்.
ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு. Full big border. Full 200 ரூபா இந்த சாரியும்.
இதுவும் 200. ஓகே.
யா. Full
சாரி.
200.
200 யூரோ.
யா,
இது 200. ஓகே.
அதே விலை.
200 ரூபா. இது பெரிய பார்டர்.
இது 200 யூரோ.
200.
இருக்கும்.
எஸ்.
ஒரு கோயிட்ல தனி கல்லாக்குல
150 யூரோ.
ம்,
ஓகே.
ஒரிஜினல் பட்டா.
எனக்கு தெரியலையே.
இதே நான் துணிஞ்சு வர இல்லை நிசா, இந்த நான் காட்டுனோக்கா அதாண்ட காட்ட இல்லை, இந்த தனி
ஓ. எடுத்துக்கோ.
நிஷாண்ட இந்திய மதினி.
காவன்
இது வேறு ஒன்று பட்டு.
நான் இதுக்கு மீது பார்க்குறது நிசா.
மயில். சரி, இது ஒரு கலர். இல்லை, எல்லா கலர்லையும்
ரெண்டு ரெண்டு போயிடுச்சு.
ஒரிஜினல் பட்டு சாரி. பெரிய போர்டர்.
எனக்கு இந்த தேவையில்லை.
வெறும் 200 ரூபானா நூறு பவுன்.
video அது தெரியாது.
<laughs>
இப்படி டிசைன் 150 ரூபாய்க்கு இல்லை.
ஏன்னா அது நல்ல ஒர்க். இங்கே பார்த்து ஆ இங்கே எனக்கு கலரில் பச்சை வேறு கலர்.
வேறு என்ன?
பவுன் நினைக்கப்பா, நான் பித்தளையை வச்சாலும் பவுன் வச்சு போடுவாங்களா?
நேற்று நான் கோயிலெலாம் பார்த்துருக்கேன்.
விளாங்குறா.
அப்படி வராது. அது சரி.
பித்தளை செயினை வச்சாலும் பவுன் நினைச்சிருவாங்க.
வடிவே இருக்கு பவுனு.
ம்,
வடிவே.
உங்களுக்கு இது வேணுமோ?
அதான் நான் உன்னது மகளேன்னு கேட்குறேன். விளங்கல. ஆ.
Habe ich. Ah, dieser Bro. Genau. Habe ich verloren.
Hallo da?
Das. Dein auch?
Ja, ich laden, meine fertig.
Ah, okay.
Da Da einer Kabel, da.
Ja. Hey?
Ja.
Design. எப்படி எனக்கும் இதா இதா.
Gib mal
Noch, ja?
Ja, ja. Hier habe ich
Morgen keine Ahnung, wir haben morgen, ich bin hier
அண்ணா, இது பார்க்க போறீங்க.